தங்கமயிலே, எல்லாம் பிரியாணி ரெசிபி போடுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
மாமா.
மணி 2ஆக போகுது, இன்னும் நம்ம செஞ்சு முடிக்கல.
இன்னும் ரெடி பண்ணவே இல்லை.
ஆமாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணிக்கு வந்து தேவையானது பாருங்க, ஜாதி பத்திரி, பட்டை, இங்கே பாருங்க, இது என்னது கிராம்பா?
இல்லை, அண்ணாச்சி முக்கு.
இது அண்ணாச்சி முக்கு. இது ஒன்றுக்கு பாருங்க, அண்ணாச்சி முக்கு. இதுதான், இது என்னன்னு தெரியல.
அது பூ என்னமோ நட்சத்திரம் சொல்லுவாங்க.
கிராம்பு, கடல் பாசி, ரோஜா, ஏலக்காய், அதெல்லாம் வாங்கி ஹோல்சேலாக வாங்கிட்டு வந்துருக்குறோம்.
இது ரோஜா பூல
அது மட்டுமே 600, 400 ரூபா.
ஆமா, இதையெல்லாம் இப்படி போட்டு வச்சிருக்கும் போதே அந்த பிரியாணி மணம் வருது.
ஆமாம், நீ இது கொஞ்சம் கொஞ்சமாக நீ பவுட்ரு பண்ணி பொடி பண்ணி பாருங்க. கறி வேறு இவ்வளோ எட்டு வந்துட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடவே முடியாது போலயே.
ஆமா, பிரியாணியில போட்டது போக குழம்புக்கு இவ்வளோ இருக்குது. இது வச்சு வச்சு சாப்பிடலாம் வெட்டு விட்டீங்களா என்னன்னு தெரியல.
இது போட்டு விட்டாங்க, நானும் சரின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். சரி, ஏதோ ஒன்று பண்ணுவான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் வேலை ஆகிட்டு இருக்குது.
ஆமாங்க.
முடிஞ்ச அளவுக்கு நான் பிரியாணி ரெசிபி வந்து இலாகாய் சேனலில் போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க எல்லாரும்.
பாருங்கள்.